வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா MD sir வந்து நியூவாக வந்து ஒரு வீடியோ வந்து பேசியிருந்தார். அதை பற்றி நான் உங்களுக்கு லேட்டராக வந்து சொல்கிறேன். ஸோ நீதிபதியோட தீர்ப்பு என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், ஜூன் 4ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா இந்த கேஸ் வந்து கோயம்புத்தூர்லேருந்து உங்களுக்கு வந்து ஸோ சென்னைக்கு வந்து EOWக்கு வந்து மாற்றிருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான விசாரணை வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருக்காங்க. ஸோ MD சாருமே வந்து பார்த்தோன்னா போன வீக் வந்து உங்களுக்கு முன்ஜாமீனுக்கு வந்து ஸோ அதாவது ஏபி அப்ளை பண்ணியிருந்தார். அது வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஏன்னா வந்து EOWக்கு மாற்றினனால அவங்க தான் வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தோன்னா இனிஷியல் ஸ்டேஜிலேருந்து ஸோ இந்த My V3 நிறுவனத்தை பற்றி அவங்க வந்து முழுசாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ஸோ அவங்க இனிஷியல் ஸ்டேஜில் தான் நாங்கள் இருக்கோம், இப்போ தான் வந்து விசாரணை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்தோன்னா நம்ம MD சாருக்குமே வந்து உங்களுக்கு ஏபி வந்து கிடைக்காம இருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா நம்ம விஜயராகவ சாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து பார்த்தோன்னா ஏபிக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நீதிபதியோட இது வந்து என்ன தீர்ப்பு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ EOW வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ தான் நாங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கோம், இப்போ தான் நாங்கள் விசாரணை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், அதனால் வந்து டைம் வேணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீதிபதியுமே வந்து பார்த்தீங்கன்னா 15 நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. ஜூலை 15 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான விசாரணை நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்தோன்னா இப்போ விஜயராகவ சாருக்குமே வந்து பெண்டிங்கில் தான் வந்து இருக்குது. ஸோ வெயிட்டிங்கில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா இன்னும் வந்து ஏபி வந்து கிடைக்காம தான் இருக்குது. ஆனாலுமே வந்து MD sir வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி வீடியோ மூலிமா வந்து பேசியிருந்தார். ஸோ அவர் ரொம்ப வந்து பார்த்தோன்னா மன உளைச்சலில் தான் வந்து இருக்காராட்டிருக்கு. ஸோ ஏன்னா வந்து ரொம்ப ஒரு ஸ்பீச்லேயே வந்து பார்த்தோன்னா ஒரு இதே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு, உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப அவரை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காராட்டிருக்கு. ஸோ ரொம்ப அலைச்சல் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால வந்து அவரால் வந்து எதுவுமே பண்ண முடியாத நிலைமைக்கு வந்து இருக்கார். ஸோ அதனால் வந்து எல்லாருமே கொஞ்சம் வந்து அவருக்காக சப்போர்ட் பண்ணணும், பொறுமையாக வந்து இருக்கணும். ஏன்னா கம்பெனி வந்து பேமெண்ட் தரல அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான அப்டேட்டுமே கொடுக்கல. ஸோ உங்களுக்கு இப்போ வரைக்குமே வந்து ஆப் வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி பேமெண்ட்டுமே நீங்கள் அதில் பார்த்துட்டு எடுத்துகிட்டு தான் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு பேமெண்ட் வர்றதில் மட்டும் தான் உங்களுக்கு டிலே ஆகிட்டு இருக்குது. ஸோ ஆனால் வந்து அவங்க பேமெண்ட் போடுறதுல மோட்டிவில் தான் வந்து இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த கேஸ் போயிட்டுருக்கிற ஒரே ரீசன்னால தான் வந்து பார்த்தோன்னா அவங்களால பேமெண்ட் வந்து போட முடியாத சூழ்நிலையில் வந்து இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பேமெண்ட் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது தான் வந்து அவரோட மோட்டிவாக இருக்குது. ஸோ இன்றைக்கி அவர் சொல்லியிருந்தார், இன்றைக்கி ஈவினிங் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர் வீடியோ வந்து ஒன்று போடுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம பேமெண்ட்டுக்கான அப்டேட்டாக தான் வந்து இருக்கும். ஸோ நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்கும் கண்டிப்பாக. அதனால் வந்து எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இது வரைக்கும் 30 மாதம் வந்து பேமெண்ட் வந்து கரெக்டாக தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் வந்ததுனாலையும் அதே மாதிரி இந்த கேஸ் நடக்கிறதுனால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் போட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து நமக்கான பேமெண்ட் வந்து வந்துடும். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கான பேமெண்ட் வந்து எடுக்க முடியும். ஸோ அதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நம்ம MD சாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றின அப்டேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இல்லைனா நாளைக்குள்ளார வந்து உங்களுக்கு அப்டேட் வந்துடும். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி இதுக்கான பேமெண்ட்டுக்கான அப்டேட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம சேனல் ஒன்றும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து உடனே வந்து வரும். Thank you friends.